அனைவருக்கும் Aram தங்கவேலின் அன்பான வணக்கம். இன்றைய அறம் நம்ம பேசுறதுக்கு முன்னாடி அறம் சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அறம் சார்ந்த வாழ்வியல் விழுமங்கள் அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இன்றைய அறம் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இன்று Nov 14 இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேருடைய பிறந்த தினம் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுறோம். இந்திய முழுமையும் குழந்தைகள் தினம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த தினத்தில் நம்மளுடைய ஒரு பதிவு பண்ணிடலாம் அப்படிங்கிறதான் இன்றைய அறம் பேசுகிறோம். ரொம்ப அழகாக சொல்லுவார் ஒரு சார்லஸ் டிக்கின்சன் வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் இந்த உலகத்தில் இல்லை இல்லை என்றால் துன்பம் நிறைந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். அதைத்தான் வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்லுவார். குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படிம்பார். ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குரட்பாக்களில் தன்னை முன்னிலைப்படுத்தி மூணு குரட்பா சொல்றாரு. ஒன்று வந்து அந்த மக்கள் பேர் அதிகாரத்துல பெருமவுற்றுள் யாமறிவது இல்லை அறிவுடைய மக்கள் பேரின் அல்ல பிற அப்படிம்பாரு. எனக்கு தெரிஞ்சு நல்ல விஷயத்த சொல்லணும்னா அறிவுடைய மக்கள் பேர் பெற்றுக்கிட்டா ரொம்ப சிறப்பும்பாரு. அதுக்கு அடுத்தது வாய்மை அதிகாரத்துல யாம் மெய்யாய் கன்றவற்றுள் எனதொன்றும் இல்லை வாய்மையின் நல்ல பிற அப்படின்னு இன்னொரு குரட்பாக்கள் சொல்வார். மூன்றாவது மக்களே போல்வர் கயவர் அவர் என்ன ஒப்பாறு யாங்கண்டதில்லை அப்படிம்பாரு. ஸோ இந்த மூன்று குரட்பாக்களையும் தன்னை முன்னிலைப்படுத்தி சொல்லுவார். எனக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்றேன், உண்மை பேசுற மாதிரி இந்த உலகத்துல நல்ல விஷயம் இல்லை, அறிவுடைய குழந்தையை பெற்றுக்கிற மாதிரி இந்த உலகத்துல நல்ல விஷயம் கிடையாது, நல்லவர்களுக்கும் தீயவர்களுக்கும் கயவர்களுக்கும் வித்தியாசம் தெரியல அப்படிங்கிற மூணு விஷயத்த பண்ணுவார். ஸோ அந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பேரு அதிகாரத்துல ஒரு குரட்பாவை வச்சிருப்பார். ஏன் அப்படின்னா இந்த குழந்தைகள் இந்த உலகத்துல ரொம்ப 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 முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கிறாங்க. ஏன்னா அடுத்த தலைமுறையை வந்து நம்ம கொடுத்துட்டு போகிறோம். அது இல்லாமல் நம்மளுடைய ஒட்டுமொத்த உலகத்தையும் ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கிறதுல நம்ம ஒரு குடும்பத்தில் குழந்தைகள் இருந்துச்சுன்னா ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இன்றைய குழந்தைகள் நம்ம இப்போ நம்ம ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியும் இப்போ ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடியும் இந்த இப்போ இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற ஜென் ஜெட் அப்படிங்கிற அந்த தலைமுறைக்கு எப்படிலாம் புறச்சூழல்கள் எப்படிலாம் இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு சிந்தனைக்கு நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நடைமுறை வாழ்க்கையில் தமிழ் சினிமாவில் ஒரு அழ அழகான ஒரு பாட்டு சொ புலமை பித்தன் பாடுவார். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பு நிலை அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அன்னை வளர்ப்பு மட்டும்தான் இங்கே முக்கியமாக இருக்குதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அன்னையோட அப்பாவோட வளர்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து அதை புறநானூற்று பாடல் பாடல் கூட ஒன்று ஒரு ஒன்று இருக்குது. ஈன்று புறந்தருதல் என் தன்னை கடனே, அவனை சான்றோனாக்குதல் தந்தை கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொள்ளர் கடனே, தாய் தந்தை அடுத்து வந்து கொல்லர்கள், அதுக்கடுத்து அரசனுக்குரிய கடமைகள் அப்படின்னு ஒவ்வொன்று சொல்லியிருப்பாங்க புறநானூற்று பாடலில். ஸோ இந்த மாதிரி இந்த குழந்தைகள் வளர்ப்புல ஜெனட்டிக்காக பெற்றோர்கள்லேருந்து வந்த பின்னாடி புறச்சூழல்கள் எவ்வாறெல்லாம் இருக்குதோ அதை பொறுத்து தான் அதனுடைய குழந்தையோடைய பண்பு நலன்கள், அதாவது அறம் சார்ந்த வாழ்வியல் விழுமங்கள் பண்புகளாக பெறுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு குழந்தையோட வளர்ச்சியில முக்கியத்துவம் பெறுவது பெற்றோர் மற்றும் புறச்சூழல்களா அப்படின்னு பார்க்கும்போது புறச்சூழல்கள் மிக முக்கியமான இடத்தை பெறுகிறது. அதுலையும் இப்போ இருக்கிற குழந்தைகளை வளர்த்து எடுத்துக்கிறதுல மிக முக்கியமான ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா டெக்னாலஜி குழந்தைகளாக இருக்கிறாங்க. ஸோ அந்த டெக்னாலஜி குழந்தைகளை பெற்றோர்கள் ஹேண்டில் பண்ண முடியாமல் ரொம்ப தவிக்கிறாங்க. ஏன்னா வளர்றதுக்கு முன்னாடியே தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே அந்த குழந்தைகள் செல்போன் பயன்பாட்டினை ரொம்ப புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அட்வான்ஸாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்னு ஆராய்ச்சியெல்லாம் சொல்லுது. ஸோ அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு ஆஃப்டர் டெலிவரி பிறந்து வந்து ஒரு வயசு ஆனவனே எப்பொழுதுமே வந்து பெற்றோர்கள் குழந்தைகளை வந்து செல்ஃபோன் கொடுத்து கொடுத்து அதிகமாக வந்து பார்க்க வைக்கிறதுனால அந்த குழந்தைகள் செல்ஃபோன்லேயே அதிக நேரம் ஆன் ஸ்கிரீன் டைம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது ஐந்து வயது முடிந்த பிறகு பள்ளி சென்ற பிறகு அதனுடைய தொடர்ச்சியாக இருக்கிறதுனால இன்றைய குழந்தைகள் நினைவாற்றலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துதா உலகம் முழுவதும் ரிசர்ச் பண்ணி சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏதோ நம்ம இந்தியாவில் மட்டும் பிரச்சனை கிடையாது, வளர்ந்த நாடுகள் பிரான்ஸ், அமெரிக்கா, இந்த மாதிரி யூரோப்பியன் கண்ட்ரீஸில் இருக்கிற எல்லா நாடுகள்லையும் ஆஸ்திரேலியாவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளை டெக்னாலஜி வந்து எப்படி நம்ம பிரித்து வைக்கிறது அப்படின்னு நிறைய ரிசர்ச் பண்ணி நிறைய அவங்களும் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நான் ஒரு ஆசிரியராக இருக்கிறதுனால இன்னைக்கு என்னகிட்ட வந்து சொல்லக்கூடிய பெற்றோர்கள் ஏன் இந்த மாதிரி படிக்க மாட்டேங்கிறான்னா அவன் அதிக நேரம் செல்ஃபோனில் தாங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறான், அவங்களாலே கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால பெற்றோர்கள் ஒவ்வொருத்தரும் சொல்கிற மிகப்பெரிய இது என்னன்னா, பெற்றோர் செல்ஃபோன் பார்க்குறாங்க, கேமுக்கு அடிக்ட் ஆகிட்டான், பொழுதுனைக்கும் செல்ஃபோனில் நோண்டிகிட்டே இருக்கிறான், கொடுக்கலன்னா பெற்றோர்களை திட்டுறான், அடிக்க போகிறான் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து காரணம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக அவங்ககிட்ட நேரத்தை அதிகப்படுத்துனதுனால தான் காரணம். குழந்தைகள்கிட்ட இருந்து செல்ஃபோன் குறைவான அளவில் பயன்பாட்டு கொடுத்தோம்னா அவனுக்கிட்ட கண்டிப்பாக கல்லூரி போகும்போது கண்டிப்பாக அவனுக்கு ஒரு செல்ஃபோன் தேவையாக இருக்கும். அது அது வரைக்குமாவது, அதாவது குழந்தைகள் அந்த என்ன மாதிரியான தேடல்களை பார்க்குறாங்க, அப்படி நல்லது எது கெட்டது எதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே அவங்ககிட்ட அந்த பொருள் போகிறதுனால மிகப்பெரிய ஒரு அபாய சூழல் இருக்கிறத நம்ம அனைவரும் நமக்கு முன்னாடி இருக்கிற சேலஞ்சாக பார்க்குறோம். ஸோ இதை வந்து எப்படி மாற்றுறது? ஒரு பெற்றோர்கள் மட்டும் மாற்ற முடியுமா? அல்லது வந்து கல்விக் கொள்கை மட்டும் வகுத்து மாற்ற முடியுமா? அல்லது வந்து சமுதாயம் மட்டும் மாற்ற முடியுமா? எல்லாத்தோடைய பங்களிப்பு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆசிரியரோட பங்களிப்பு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்னா பெற்றோர்களோட ஒரு பங்களிப்பு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட், அதே மாதிரி சமூக கட்டமைப்புல ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட். இப்படி எல்லாருமே இணைஞ்சால் மட்டும்தான் அடுத்த தலைமுறை குழந்தைகளை நம்மளுடைய வந்து அறம் சார்ந்த நல்ல பண்புள்ள ஒழுக்கமுள்ள குழந்தைகளை வளர்த்தெடுக்க முடியும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. குழந்தைகள் உளவியல் அறிஞர்களும் அதை தான் சொல்கிறாங்க. ஸோ இன்றைய குழந்தைகள் டெக்னாலஜி அடிக்ட் இல்லாமல் ஆகிறதுக்கு மாற்று ஏற்பாடில் என்னென்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து புத்தகம் படிக்கிறதுக்கான நிறைய டைம் கொடுக்கலாம். அந்த குழந்தைகள் சின்ன வயசுல எந்த மாதிரியான உடல் சார்ந்த விடல் விளையாட்டுகளை கொண்டு போய் விடலாம். ஒரு ஒரு ஃபைன் ஆர்ட்ஸ், ஒரு உதாரணத்துக்கு ஒரு சிலம்பம் கொண்டு விடலாம், ஒரு பரதநாட்டியம் கொண்டு விடலாம், அடுத்து வந்து ஒரு வாய்ப்பாட்டு கற்றுக் கொடுக்கலாம், செஸ் கொடுக்கலாம். உங்ககிட்ட பக்கத்தில் என்ன மாதிரியான ஃபைன் ஆர்ட்ஸ் இருக்குதோ அதில் கொண்டு போய் விட்டிங்கன்னா அந்த குழந்தைகள் அதில் நேரத்தை அதிகமாக செலவிடும் போது ஈஸியாக வந்து டயர்ட் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறமேல அவங்க தூங்க போயிடுவாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, ஸ்கூல்லேருந்து வந்தோடனே அந்த குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான இது தெரியாதனால ஒன்று டிவியில் உட்காந்துக்குது, இல்லாட்டினா செல்ஃபோன் பிடிச்சிக்குது. அதை மாற்றுறதுக்கு தான் யோகா கிளாஸ் கொண்டு போகலாம். இந்த மாதிரி நிறைய விடயங்கள் இருக்குது. அதை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஏகலைவா கலைக்கூடத்தை ரொம்ப அழகாக சொ நம்ம ட்ரைன் அப் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக வந்து சிலம்பம் கற்றுக்கிட்டு இருக்காங்க, பரதநாட்டியம் ஒரு குறிப்பிட்ட மாணவர்கள் கற்றுக்கிறாங்க, வாய்ப்பாட்டு கற்றுக்கிறாங்க, கீபோர்டு கற்றுக்கிறாங்க. இந்த குழந்தைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கத்தில் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, அவங்களுடைய வேலைகளை அவங்களே செய்யக்கூடிய குழந்தைகளாக இருக்காங்க. பெற்றோர்கள் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எங்களால் ஒரு முயற்சி நாங்கள் முன்னெடுக்கிறோம். பெற்றோர்களும் எங்ககிட்ட தான் கற்றுக்கணும்னு கிடையாது. பக்கத்தில் எந்த மாதிரியான வாய்ப்புகள் உங்கள் சூழல் இருக்குதோ அவங்கக்கிட்ட கொண்டு போய் ஒரு மாஸ்டர்கிட்ட, ஒரு நல்ல மாஸ்டர்கிட்ட விட்டிங்கன்னா அந்த குழந்தைகளை ஆன்ஸ்கிரீன் டைமை குறைச்சா மட்டும்தான், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருந்தால் மட்டும்தான் உங்கள் குழந்தைகளை ஒழுக்கமுள்ளவர்களாக, சிறந்த பண்புள்ளவர்களாக, கல்வியில் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக அல்லது ஒழுக்கத்தில் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக உருவாக்க முடியும். ஏன்னா இன்றைய குழந்தைகள் டெக்னாலஜியில் ஆன்ஸ்கிரீன் அதிகமாக இருக்கிறனால நினைவாற்றல் இல்லாத குழந்தைகளாக நான் பள்ளியில் ஒவ்வொரு நாளும் பார்க்குறோம். இதெல்லாம் குறைக்கணும்னா என்ன பண்ணணும்? நீங்கள் அவனுக்கு ஆல்டர்னேட் தெராப்பி ஏதாவது கொடுக்கணும். இந்த ஆல்டர்னேட் தெராப்பி தான் நாங்கள் ஏகலைவா கலைக்கூடம் அறம் இணைந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக வந்து உங்கள் குழந்தைகளை அறம் சார்ந்த வாழ்வியல் விழுமுகளை கொண்டு விடணும்னா கண்டிப்பாக ஒரு ஃபைன் ஆர்ட்ஸ் கோர்ஸில் சேர்த்து விடுங்க அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. ஸோ வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்வார், எழு பிறப்பும் தீயவை தீண்டா பழிப்பிறவா பண்புடைய மக்கள் பெறின் அப்படிம்பாரு. ஏழு பிறப்புக்கும் தீயமை தீண்டாமல் இருக்கணும், அந்த பழிப்பிறவா பண்புடைய மக்கள் பெறணும் அப்படின்னா நம்ம ஒழுக்கம் சார்ந்த குழந்தைகளை உருவாக்கணும்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு நல்ல பழக்கத்தை கற்றுக் கொடுக்கணும், சின்ன வயசுலேயே கற்றுக் கொடுக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து வள்ளுவர் வந்து நிறைய இடத்துல அமிழ்தினும் ஆற்றல் இனிதோ தம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ் அப்படிம்பார். ஸோ தம்முடைய குழந்தை கைப்பட்ட அந்த உணவு வந்து அமிழ்தை விட இனிமையானது அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லுவார். மக்கள் பேறு அதிகாரத்தை ஒவ்வொரு பெற்றோரும் படிக்கணும், ஒவ்வொரு ஆசிரியரும் படிக்கணும். ஏன்னா அதன் மூலமாக வந்து அதன் பண்பு கூறுகளை கடத்த முடியுங்கிறது என்னுடைய அனுபவம். அதன் அடிப்படையில் இன்றைய அறம் கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வரமாக இருக்கும். நீங்கள் ஏன்னா குழந்தைகள் அறம் சார்ந்த வாழ்வில் வளர்க்கணும் அப்படின்னா நல்ல ஒரு ஃபைன் ஆர்ட்ஸ் கோர்ஸில் சேர்த்து விடுங்க. வள்ளுவத்தை வாசிப்போம், வாழ்க்கையை நேசிப்போம், குழந்தைகளை நேசிப்போம் என்ற சிந்தனையோடு இன்றைய அறம் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.